விவரம் தெரிந்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் ஓட்டு கேட்டு வருகிற போது பல கேள்விகளை கேட்பதற்கு காத்திருக்கிறார்கள். தேர்தலை கண்டு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிலி, அச்சம். ஆகவே பொருத்தமாக பதில் சொல்ல வேண்டும், பொருத்தமாக பொய் சொல்ல வேண்டும். திமுக காரர்கள் பொய் சொன்னாலும் பொருத்தமாக சொல்லுங்கள். அதே மாதிரி பஸ்ஸில் போகிறது, செக்ரட்டேரியட்டில் செக்ஷன் ஆஃபீஸராக இருக்கிற லேடிஸுக்கு எதுக்கு பஸ்ஸில் ஃப்ரீ? யார் வீட்டு காசுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? ஆகவே மக்களை ஏமாற்றுவதற்கு விதவிதமாக டைட்டில் வைக்கும் திமுக. ஆகவே கூட்டணி பற்றிய சிக்கல், இன்னொரு பக்கம் விஜய் என்கிற ஒரு புதிய ஃபோர்ஸ்.
By the people நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்மோட அரங்கத்தில் யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Thuglak Ramesh சார் அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்கள சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திடீர்னு 5000 ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகையை வந்து 5 மாதங்களுக்கான தொகையாக வந்து கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக சொல்லப்போனால் 3 மாதங்களுக்கான மகளிர் உரிமை தொகையும் கோடைகால சிறப்பு தொகை அப்படின்னு ஒரு 2000ன்னு 5000 ரூபாய் விடுவிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
கடந்த 4 ஆண்டுகளாக திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. இதைவிட இப்போது இன்னும் கோடையே பிறக்கவில்லை. இதைவிட மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய கோடை, கடும் கோடை கடந்த 3 ஆண்டுகளில் இருந்திருக்கிறது. அப்போதெல்லாம் ஏன் இந்த தயாள சிந்தனை அவருடைய இதில் உதிக்கவில்லை என்பது எனக்கு புரியல. அவரிடம் ஏன் இந்த தயாள சிந்தனை வரவில்லை? அப்போதெல்லாம் மக்கள் பட்ட வேதனை, குடிநீருக்காக அலைந்த காட்சி, இதெல்லாம் மக்களுக்கு பட்ட வேதனையெல்லாம் அவருக்கு தெரியாதா? மக்கள் அப்போது மகிழ்ச்சியாக இருந்தாங்களா 3 வருஷமாக? அப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் இவர் பணம் கொடுக்காமல் இருந்தாரா? இப்போ தான் அவங்க படுற வேதனையெல்லாம் அவர் கவனத்துக்கு போச்சா? ஆகவே இதெல்லாம் மக்கள் காதில் பூசுற்றுகிற வேலை. பேப்பர் படிக்கிறவர்கள், வாசகர்கள், டிவி பார்க்கிறவர்கள், மக்கள் விவரம் தெரிந்த வாக்காளர்கள். வாக்காளர்கள் ஒன்றும் சிந்திக்க தெரியாதவர்கள் அல்ல. திராவிட முன்னேற்றக் கழகம் தனது கட்சியினரை எப்படி வைத்திருக்கிறதோ அதே போல் தமிழ்நாட்டு வாக்காளரை கருதக்கூடாது. கட்சியினர் உதயநிதி, இன்பநிதி வரை துதிபாடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். வாக்காளர்கள் அப்படி அல்ல. விவரம் தெரிந்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் ஓட்டு கேட்டு வருகிற போது பல கேள்விகளை கேட்பதற்கு காத்திருக்கிறார்கள்.
ஆகவே இந்த பணம் கொடுக்கப்பட்டது என்பது இப்போது வரவு வைக்கப்பட்டது 3 மாதத்துக்கு, அதை தவிர கோடைக்கால சிறப்பு நிதி, இதெல்லாம் தேர்தலை கண்டு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிலி, அச்சம், அதனுடைய வெளிப்பாடு தான் இது.
இப்போ இந்த விஷயத்தை சொல்லும்போது திமுக தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பீகாரில் இதே மாதிரி செஞ்சப்போ வந்து பாஜகவை சார்ந்தவர்களும் வலதுசாரி ஆதரவாளர்களும் வந்து ஆதரிச்சாங்க, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும் போது ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
பீகாரிலே செய்யப்பட்ட திட்டத்திற்கும் இதற்கும் வித்தியாசம் இருக்குது. பீகாரிலே சொந்த வீடு வைத்திருக்கக்கூடிய மகளிருக்கும் உரிமை தொகை கொடுக்கவில்லை. வங்கியிலே பணியாற்றுகிற பெண்களும் பஸ்ஸிலே ஃப்ரீயாக போகலாம் என்று சொல்லவில்லை. ஆகவே பொருத்தமாக பதில் சொல்ல வேண்டும், பொருத்தமாக பொய் சொல்ல வேண்டும். திமுக காரர்கள் பொய் சொன்னாலும் பொருத்தமாக சொல்லுங்கடான்னு NSK சொல்லியிருப்பார். அந்த மாதிரி சொல்ல வேண்டும். நான் கேட்கிறேன், எந்த அறிவிப்பாகட்டும், அது மகளிருக்கான உரிமை தொகையாக இருக்கட்டும், பேருந்துகளில் மகளிர் பயணம் செய்யலாம் என்பதாகட்டும், அதற்கு ஏதாவது கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதா? வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்களை எப்படி இனம் கண்டார்கள்? இது ஒரு 1000 ரூபாய் கொடுப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அரசாங்கத்தின் நிதியிலிருந்து அது உரியவர்களை, தகுதியானவர்களை சென்றடைய வேண்டும். அதுதான் ஒரு திட்டத்தினுடைய வெற்றியாக இருக்க முடியும். நீங்கள் மாணவிகளுக்கு கம்ப்யூட்டர் கொடுக்குற திட்டமோ சைக்கிள் கொடுக்குற திட்டமோ குறை சொல்ல முடியாது. ரெண்டு நேரம் நடந்து போகிறார்கள். அதிமுக ஆட்சியிலே எம்ஜிஆர் அவர்கள் செருப்பு கொடுத்தார். செருப்பு இல்லாமல் பசங்க ஸ்கூலுக்கு போகுதுன்னு. அதே போல் அம்மா அவர்கள் கம்ப்யூட்டர் கொடுத்தார்கள். என்னால் அந்த கம்ப்யூட்டர் வாங்குவதற்கு வீட்டிலே வசதி கிடையாது. அரசாங்க பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் தனியார் அந்த வித்யோதயா, அதே போல் கேந்திரிய வித்யாலயா, அந்த மாதிரி பள்ளிகளில் பத்மா சேஷாத்ரியான பள்ளிகளில் மாணவிகள் ஐபேடு, லேப்டாப்பெல்லாம் வீட்டில் போய் பண்ணுறாங்க, அப்டேட் பண்ணுறாங்க, பாடம் கற்கிறார்கள். அந்த வசதி இந்த மாணவிகளுக்கும் ஏழை பிள்ளைகளுக்கும் அரசாங்க பள்ளியில் படிப்பவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று செல்வி ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டம் வரவேற்கத்தக்க திட்டம். நீங்கள் என்ன பண்ணீங்க? 1000 ரூபா கொடுக்குறது, அதே மாதிரி பஸ்ஸில் போகிறது. செக்ரட்டேரியட்டில் செக்ஷன் ஆஃபீஸராக இருக்கிற லேடிஸுக்கு எதுக்கு பஸ்ஸில் ஃப்ரீ? யார் வீட்டு காசுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? சாதாரண மக்களுடைய டாக்ஸ் பேயர்ஸ் மணி. நீங்கள் ஒரு பக்கம் சாராயக்கடை 24 மணி நேரமும் திறந்து வச்சு விட்டு இந்த மாதிரியான செலவுகளை எல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களா? மாநகராட்சி சொத்து வரி ஏற்றுவீர்கள், தாங்க முடியாத அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்துவீர்கள், மக்களை போட்டு வாட்டி வதைத்து விட்டு 4.5 ஆண்டு காலம் கொடுமையான முறையில் மக்களை நடத்திவிட்டு ஆட்சி என்கிற பெயரில் கூத்தடித்து விட்டு இப்போது கடைசி நேரத்தில் தேர்தல் வருகிறது என்றவுடன் மக்களுடைய காலை பிடித்து ஓட்டு வாங்க வேண்டும் என்கிற நிலைமை உருவாக வேண்டும். உருவானவுடன் என்ன செய்கிறீர்கள்? இப்போதுதான் மக்களை பற்றிய சிந்தனை வருகிறது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் சொன்னார், உங்கள் கனவு என்னன்னு சொல்லுங்க.
ஏன் கனவு வந்து மற்ற நேரத்திலலாம் அவர் கேட்காம இருந்தார், தேர்தல் நேரத்தில் வந்து கேட்குறாரு? ஆகவே மக்களை ஏமாற்றுவதற்கு விதவிதமாக டைட்டில் வைக்கும் திமுக. திமுக வந்து டைட்டில் வைப்பதில் ஸ்பெஷலிஸ்ட். உங்களை தேடி, இல்லம் தேடி, திராவிட மாடல். என்ன திராவிட மாடல்? 24 மணி நேரமும் மதுக்கடைகள் திறந்திருக்கும் என்பதுதான் உங்கள் திராவிட மாடலின் லட்சணமா? புதிய புதிய போதைப் பொருட்கள், மெத்தபெட்டமைன், கொகைன் இதெல்லாம் கிடைக்கும் சென்னையில் என்பதுதான் திராவிட மாடலா? ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி, மக்கள் மத்தியிலே பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக உருவாகியுள்ள அதிருப்தி, இவையெல்லாம் திமுகவை கலங்க வைத்திருக்கின்றன. அந்த கலக்கத்தின் எதிரொலிதான் இந்த திடீர் 5000 ரூபாய் அறிவிப்பு என்று நான் பார்க்கிறேன்.
அந்த 5000 ரூபாய் தொகை வந்து வரவு வைக்கப்பட்டதுக்கு பிற்பாடு அதிகாலையில், அதாவது காலையில் ஒரு 7-8 மணிக்கெல்லாம் முதல்வர் அவர்கள் ஒரு காணொலி வெளியிடுறாங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த திட்டத்தை நிறுத்துவதற்காக கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வேலைகளில் சில பேர் ஈடுபடுறதா எனக்கு தெரியுது, அதனால தான் நாங்கள் முன்னக்கூட்டியே வந்து இந்த இதை வந்து வெளியிடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த காணொலியோடைய ஆரம்பத்திலே சொல்கிறாரு. இந்த திட்டத்தை செயல்படுத்துறதை தடைப்படுத்தணும் தேர்தலை காட்டி அப்படிங்கிறதுக்கான யாரோ சிலர் அந்த முயற்சியில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு. அது எப்படி?
அதாவது முதலமைச்சர் இப்போ சமீப காலமாக என்ன சொல்கிறது, நல்ல கதாசிரியர் மாதிரி ஆகிவிட்டார். காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு கேட்கிறது, உடனே கூட்டணி உடைக்க சதி செய்கிறார்கள், உடனே இந்த திட்டத்தை அறிவித்த உடனே இதை முட்டுக்கட்டை போடுவதற்கு சிலர் முயற்சிக்கிறார்கள். திட்டம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி முட்டுக்கட்டை போடுவாங்க? நீங்கள் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துருமோ அப்படின்ற உதறல்ல நீங்கள் முன்கூட்டி அறிவிக்கிறீங்க. சட்டசபை கூட போகுது, விரைவில் சட்டசபை கூட போகிறது. சட்டசபையில் கூடக்கூடிய நிலையில், அது பற்றி அறிவிப்பு வெளிவந்து விட்ட நிலையில் எதற்காக இந்த அறிவிப்பு? நான் என்ன சொல்கிறேன், மக்களை திசை திருப்புவது, அரசியலில் இப்போ இருக்கக்கூடிய சர்ச்சைகளை அடக்குவது. இப்போ அரசியலில் சர்ச்சை உருவாகி இருக்கிறது. திமுக கூட்டணி இதே வடிவத்தோடு நீடிக்குமா என்ற கேள்விக்குறி பெரிய அளவில் உருவாகிவிட்டது. திமுகவை பார்த்து தைரியமாக நாங்கள் இல்லாவிட்டால் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்று காங்கிரஸ் நிர்வாகிகள் பேசக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. அதற்கு பதில் சொல்ல வக்கற்ற திமுக பிற கட்சிகள் மீது பழி போடுகிறது. உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி சொல்லுது, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் வர முடியாது. கொஞ்சமாவது பேர் சுயமரியாதை கட்சின்னு பேர் வச்சுருக்கீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு சுயமரியாதை இல்லை இருந்திருந்தால் திமுக என்ன செஞ்சிருக்கணும்? நீங்கள் இல்லாமல் நாங்கள் வந்து காட்டுகிறோம் அப்படின்னு தலைமை கழகம் அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும். ஏன் பயப்படுறீங்க?
ஆகவே கூட்டணி பற்றிய சிக்கல், இன்னொரு பக்கம் விஜய் என்கிற ஒரு புதிய ஃபோர்ஸ், இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக ஆயிருக்கு அப்படின்ற ஒரு தோற்றம் உருவாகி வருவது. இப்படி பல விதமான நெருக்கடிகளை அரசியல் ரீதியாக எதிர்கொள்கிற காரணத்தால் திமுக பயந்து போயிருக்கிறது. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த அறிவிப்பு என்று நான் பார்க்கிறேன்.
அதே வீடியோவோட இறுதியில ஒரு மகிழ்ச்சியான செய்தி அறிவிக்கிறேன் அப்படின்னு அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வருவதற்கு முன்னாடியே, அதாவது அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் 2026 அப்படின்னா மாதம் 2000 அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் முதல்ல வெளியிட்டிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தின் நிதி நிர்வாகம் மிக மோசமான நிலையில் இருக்கிறது. நான் ஒன்று அதிகாரிகளிடம் பேசிய வகையிலே சொல்லுகிறேன், நீங்கள் இதே போக்கிலே அறிவிப்புகளெல்லாம் வெளியிடப்பட்டு கொண்டு அதையெல்லாம் செயல்படுத்துகிறோம் என்று சொல்லி கொண்டிருந்தால் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, அரசாங்க நிர்வாகமே நடக்காது. அந்த அளவு நிதி நிலைமை மோசமாக போயிருக்கிறது. கடன் வாங்கித்தான் கவர்மெண்ட்டை நடத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். மேலும் மேலும் கடன் சுமை அதிகரிக்கும். ஏற்கனவே கடன் வாங்குவதில் இந்த அரசாங்கம் சாதனை படைத்திருக்கிறது. இதுவரை இருந்த அரசாங்கங்கள்லாம் சேர்ந்து எவ்வளவு கடன் வைத்துவிட்டு போனார்களோ அதே அளவு கடனை இந்த 5 ஆண்டுகளில் வாங்கியிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டு அரசாங்கத்தை கடன் சுமையில், மீளா சுமையில் ஆழ்த்திவிட்டு போயிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். ஆகவே தொடர்ந்து அவர்கள் அளிக்கிற வாக்குறுதிகள் பொறுப்பற்ற முறையில் இருக்கின்றன. நிதி நிர்வாகத்தை பற்றி கொஞ்சம் கூட கவலை இருப்பதாக தெரியவில்லை. நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக போடப்பட்ட குழு நிதி நிலைமையை பாழடிப்பதற்குத்தான் ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டின் நிதி நிர்வாகம் மிக மோசமாக இருக்கக்கூடிய சூழலில் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளைத்தான் திமுக அளிப்பதாக நான் பார்க்கிறேன்.
என்டிஏ கூட்டணியில தலைமை வகிச்சிருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 வாக்குறுதிகளை முன்னாடியே கொடுத்துட்டாரு. அதுல முதல் 5 வாக்குறுதிகள்ல முதல்ல அவர் சொன்னதே மாதம் 2000 அப்படிங்கிறது தான். அதை எப்படி பாக்குறீங்க?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அரசியல் ரீதியாகத்தான் அந்த வாக்குறுதியை கொடுத்தார். திமுக அரசாங்கம் அந்த மகளிர் உரிமை தொகையை உயர்த்தப் போகிறது, இந்த பட்ஜெட்லேயே உயர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சில தகவல்கள் கசிந்தன. 1000 ரூபாய் 1500 உயர்த்துவார்கள் என்று தகவல்கள் வந்தன. அதைத் தொடர்ந்து அதை முந்திக் கொண்டு அறிவிக்க வேண்டும் என்பதற்காக திரு எடப்பாடி பழனிசாமி 2000 ரூபாய் கொடுப்போம் என்று அறிவித்தார். முதலில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் 1000 ரூபாய் கொடுப்பதையே சந்தேகப்பட்டார். இத்தனை ஆண்டுகளுக்கு எத்தனை மாதங்களுக்கு கொடுக்க முடியும் என்று. இவர் 2000 ரூபாய் கொடுத்திருப்பதும் 2000 ரூபாய் தருவோம் என்று சொல்வதும் திமுகவை போலவே இது ஓட்டுக்காக அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ நீங்க முன்னாடியே சொன்னபடி காங்கிரஸ்குள்ளார ஒரு நீர்பூர்த்த நெருப்பாகவே சில சிக்கல்கள் வந்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா இருக்கு. அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் வந்து தவெகவோட கூட்டணி அமைக்கணுங்கிற விருப்பத்தையும் சமூக வலைதளங்களை தொடர்ச்சியா தெரிவிக்கிறாங்க. இந்த நிலைமையில திமுக காங்கிரஸ் கூட்டணி 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளும்னு நினைக்கிறீங்க?
அதாவது காங்கிரஸ் தனித்து போட்டி என்ற நிலையை எடுக்காது. திராவிட முன்னேற்றக் கழக அணியிலிருந்து விலகி நீங்கள் கூறியதைப் போல தமிழக வெற்றி கழகத்துடன் இணைய வேண்டும் என்கிற சிந்தனை அந்த கட்சிக்குள் மிக வலிமையாக இருக்கிறது. கணிசமான பகுதியினரிடம் இருக்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக திமுக பல வழிகளிலும் முயற்சி செய்கிறது. அதில் பல வழிகளில் வெளியில் சொல்ல முடியாத வழிமுறைகள் உட்பட பல வழிகளில் முயற்சி செய்கிறது. ஏனென்றால் அந்த மாதிரி சொல்லணும்னா அதற்கு ஆதாரம் தேவை. ஆனால் சில தகவல்கள் இருக்கின்றன. என்னென்ன, கவனிக்க வேண்டிய முறையில் சிலரை கவனித்து அவர்கள் மூலமாக காங்கிரஸ் தலைமையை ஒரு மிரட்டுகிற முயற்சி. அதாவது என்னென்ன, நம்ம போனோம்னா அவ்வளோதான், வெளியே போனோம்னா விஜய் அன்டெஸ்டடு, தோத்துருவோம், டெல்லியில் பார்லிமெண்ட் ஆதரவு இருக்காது, வேற எதிர்கால கூட்டணி மங்கி போயிடும், இப்படியெல்லாம் சில வசனங்களை சில பேச வைப்பதற்கு கூலிக்கு ஆட்களை பிடித்து பேச வைப்பதற்கெல்லாம் முயற்சிகள்லாம் நடந்துருக்கு அப்படின்னு பரவலாக தகவல் வருது. நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், காங்கிரஸ் கழன்று போய்விடும் என்ற நிலை திமுகவுக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. காங்கிரஸ் வெளியே போனால் தவெகவுடன் காங்கிரஸ் கைகோர்க்குமானால் தமிழகத்தில் தனிப்பெரும்பான்மை எந்த கட்சிக்கும் கிடைக்காத நிலை உருவாகலாம். அப்படி ஒரு சூழல் உருவாகுமானால், அதாவது தொங்கு சட்டசபை உருவாகுமானால், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்து விடுமோ என்கிற கவலை திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவேதான் காங்கிரஸ் காலை திமுக கெட்டியாக பிடித்துக் கொள்கிறது, வெளியே விடாமல். ஆகவேதான் நான் ஏற்கனவே பேசும்போது சொன்னேன், எங்கள் தயவு இல்லாமல் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்று காங்கிரஸ் நிர்வாகிகள் பேசினாலும் ஏன் இவர்களால் பதில் கூற முடியவில்லை? வேண்டாம் உங்கள் உறவு என்று ஏன் திமுகவால் உதற முடியவில்லை? என்ன காரணம் என்றால், தேர்தலில் வெற்றி பெற மாட்டோம், காங்கிரஸ் வெளியே போய்விட்டால் தேர்தலில் வெற்றி பெறுவது சந்தேகம் என்பது திமுகவுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஆகவேதான் இதுவரை இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி குரலை உயர்த்துகிறது, மிரட்டுகிறது, முடிவெடுக்கிறது, நாங்கள் நீடிக்கிறோம் என்று அறிவிக்காமல் இருக்கிறது. அப்படியும் திமுக காங்கிரசுக்காக காத்து கிடக்கிறது.
திரு, இப்போ நீங்க சொன்னபடியே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டத்தில் பேசுறாங்களே தவிர அபிஷியல் பர்சன்ஸ் யாருமே இந்த மாதிரியான ஒரு கண்டன குரலை எங்கேயுமே பதிவு செய்யல. குறிப்பாக சொல்ல போனா செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த மாதிரியான குரலை எங்கேயுமே எடுக்கல. அண்மையில
செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் அவரை திமுகவின் இன்னொரு அமைப்பு செயலாளர் என்று பார்க்கிறேன். திமுகவின் அமைப்பு செயலாளர் மாதிரி செயல்படுபவர் திமுகவுக்கு எதிராக எப்படி பேசுவார்?
ஆனால் யார் பேசியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த சட்டசபை தேர்தலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று முடிவெடுப்பதற்காக ஒரு குழு போடப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின் பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் கிரீஷ் சோடங்கர். அவர் ஆங்கில ஊடகத்திற்கு பேட்டியளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் ஆட்சியில் பங்கு கேட்டால் என்ன தவறு, எங்களுக்கு அதற்கான தார்மீக உரிமை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆகவே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது கிரீஷ் சோடங்கருடைய கருத்தை தவிர செல்வ பெருந்தகையின் கருத்து அல்ல. அவர் இன்னொரு திமுக காரர்.
இப்போ நீங்க சொன்னபடியே வந்து அண்மையில நாடாளுமன்றத்தில் எப்பொழுதுமே ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது அவருக்கு ஆதரவாக திமுகவினுடைய எம்பிக்கள் தொடர்ந்து வந்து சர்ச்சையில் ஈடுபடுவதோ இல்லை அவருக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதோ இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. இப்போ நேற்றைக்கு நடந்த அந்த நாடாளுமன்ற உரையில வந்து ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது திமுகவினுடைய எம்பிக்கள் யாருமே அங்கே இல்லை அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்கையா அதை பார்க்கப்படுதா?
நிச்சயமாக, அதாவது நீங்கள் தனியாக கத்த வேண்டியிருக்கும், நாங்கள் சேர்ந்து கத்த மாட்டோம் அப்படின்றது தான். இதில் என்ன காங்கிரஸுக்கு நஷ்டம் வந்துட போகுதுன்னு எனக்கு புரியல. இதை சொல்லி சிலர், காங்கிரஸை சேர்ந்த சிலர் ராகுல் காந்தியை தயங்க வைக்கிறார்கள், ஒரு முடிவெடுக்க விடாமல் தாமதப்படுத்துகிறார்கள். சேர்ந்து கோஷம் போட்டதுனால என்ன மோடி ஆட்சி கவிழ்ந்து விடுமா? 2029 வரை பாரத பிரதமராக மோடி தான் இருப்பார். தலைகீழாக நின்று பல போராட்டங்களை நடத்தினாலும் அந்த ஆட்சியை நீங்கள் ஒன்றும் அசைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது திமுக கத்தினால் என்ன, கத்தாவிட்டால் என்ன என்று கவலைப்படாமல் காங்கிரஸ் துணிந்து முடிவெடுக்க வேண்டும். திமுக பாராளுமன்றத்தில் கத்தலைன்னா என்ன, அவங்க பேர் வெளியே தெரியாது. கத்துறதுனால தான் திமுக பேர் வெளியே தெரியுது. வேற ஒன்றும் அவங்க ஒன்றும் அங்கே போய் சாதிக்கலை. எழுந்து கோஷம் போடுறாங்க, சபாநாயகரை முற்றுகையிடுறாங்க, பேப்பரை கிழிச்சு வீசுறாங்க, பிரதமர் சீட்டை கேரவ பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு சாதனையா? இதுக்கு தான் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தார்களா? ஆகவே ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரசின் எதிர்காலம் குறித்து உண்மையான அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வளர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் திமுக உறவை உதறிவிட்டு வெளியே வர வேண்டும். வெளியே வந்தால் காங்கிரஸ் தன்மானத்தோடு செயல்படுகிறது என்ற பெயராவது கிடைக்கும். புதிய முயற்சியில் ஈடுபடலாம். விஜயுடன் கைகோர்ப்பதன் மூலம் திமுகவுக்கு பாடம் போட்ட முடியும்.
இப்ப அவங்க தரப்புல இருந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் இருந்தாதான் திமுக ஜெயிக்கும் அப்படின்னா மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் ஏன் காங்கிரஸ் தோக்குது? திமுகவினுடைய தயவால் தான் காங்கிரஸ் இங்க வந்து குறிப்பிட்ட கணிசமான எம்எல்ஏவோ எம்பியோ அடைகிறாங்க. அப்ப அதற்கு பின்னாடி இருப்பது திமுகவினுடைய உழைப்பு தான் அப்படின்னு அவங்க முன்வைக்கிறாங்க.
அகில இந்திய அளவில் பரவியுள்ள கட்சி காங்கிரஸ். திமுக இந்த பக்கம் ஆந்திரா பார்டரில் திருத்தணியை தாண்டினா திமுகவுக்கு எவனும் தெரியாது.
இன்றைக்கும் அகில இந்திய அளவில் மதிப்புமிக்க கட்சியாக, இந்தியாவின் இரண்டாவது பெரிய கட்சியாக இருப்பது காங்கிரஸ் கட்சி தான். அது இப்போது தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது என்றால் அது குறித்து அந்த கட்சி பரிசீலிக்க வேண்டும். திரு ராகுல் காந்தியினுடைய முதிர்ச்சியற்ற செயல்பாடுகள் அதுதான் அதிருப்திக்கு காரணமா, அல்லது ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை தாஜா செய்து அரசியல் நடத்துவதுதான் காங்கிரஸ் சந்திக்கிற பின்னடைவுக்கு காரணமா என்று பல அம்சங்கள் அதன் உள்ளே இருக்கின்றன. ஆகவே திரு மோடிக்கு நிகரான தலைவராக திரு ராகுல் காந்தி பார்க்கப்படவில்லையா என்ற விஷயங்கள் இருக்கின்றன. திமுக விஷயத்தையும் அந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. திமுக கூட்டணி கட்சிகள் இல்லை என்றால் சைஃபர். திமுக கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தனித்து நின்று சட்டசபை தேர்தலில் ஜெயித்ததாக வரலாறே கிடையாது. ஆகவே திமுகவுக்குத்தான் கூட்டணி கட்சிகளின் தயவு அவசியமே தவிர கூட்டணி கட்சிகளுக்கு திமுக இல்லாவிட்டால் இன்னொரு முகாம் இருக்கிறது. ஏன் அதிமுக கூட்டணியில் இடம் இருக்காதா? அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு காங்கிரஸ் பாஜக இருப்பதால் போக முடியாது. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், திமுக இந்த தேர்தலில் கடும் நெருக்கடியை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், மக்கள் பல்வேறு பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கில் ஆரம்பித்து நான் சொன்னது போல மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, இவர்கள் அளித்த வாக்குறுதிகளை ஏமாற்றியது, மாணவர்களின் கல்விக் கடனை ரத்து செய்து சொல்கிறோம் என்று சொல்லி ஏமாற்றியது, நகையெல்லாம் மீட்டு விடலாம் என்று சொல்லி ஏமாற்றியது, நீட் தேர்வு இருக்காது என்று சொல்லி ஏமாற்றியது, அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் வந்துவிடும் என்று சொல்லி ஏமாற்றியது, எல்லா தரப்பினரையும் ஏமாற்றி இருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாரையும் வஞ்சித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் மறைப்பதற்கு தான் ரூபா கொடுக்குறாங்க. அரசாங்க பணத்தை எடுத்து ஓட்டுக்கு பதிலாக இப்படி லஞ்சமாக கொடுக்குறாங்க. அதை தவிர ஓட்டுக்கும் பணம் கொடுக்க தயாராகிவிட்டார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போகிறார்கள். பணம் வெள்ளமென பாயப்போகிறது. வாங்கி கொண்டு மக்கள் வேறு விதமாக போட வேண்டும். ஏன்னா அவர்கள் வீட்டு பணம் இல்லை, அதெல்லாம் பல்வேறு வகைகளில் சேர்க்கப்பட்ட பணம், முறைகேடாக சேர்க்கப்பட்ட பணம் தான் வெளியே வரப்போகிறது. ஆகவே காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தேர்தல் தான் ஒரு அருமையான வாய்ப்பு. வெளியே வந்து பலத்தை பரீட்சித்து பார்க்கலாம். உங்களுக்கு திமுகவிடம் இப்போ இருக்கிற சீட்டில் 2 சீட்டு 3 சீட்டு கூட தரேன்றாங்க, ஒரு ராஜ்யசபா தரேன்றாங்க. நான் கேள்விப்படுறது அதுதான். திருமதி கனிமொழி போய் ஒரு ராஜ்யசபா கூட தரேன்னு சொல்லியிருக்காங்க. திரு சபரீசன் போனபோது 2 ராஜ்யசபா தருவதாக கூறியதாக சில பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறது. திருமதி கனிமொழி அவர்கள் சென்றபோது ஒரு ராஜ்யசபாவும் 28 சட்டசபை தொகுதிகளும் தருவதாக பேச்சு நடந்தது என்று செய்திகள் வந்திருக்கின்றன.
நீங்கள் அதற்கு பதிலாக விஜய் கட்சி கூட்டணி அந்த என்று முடிவு காங்கிரஸ் எடுக்குமானால் 60 தொகுதிகளை தவெக தரும் என்று தவெக நிர்வாகிகள் கூறுகிறார்கள். ஆக உங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்னமும் 1-2 கட்சிகள் அந்த அணியில் சேருமானால் அதுவும் ஒரு வலிமையான அணியாக காட்சியளிக்கும். அப்படி ஒரு அணி உருவாகிவிடக்கூடாது என்று திமுக தான் பயப்பட வேண்டுமே தவிர காங்கிரஸ் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்திருக்கிற பேட்டியில தமிழ்நாடுனா என்ன பெரிய கொம்பா, நாங்கள் ஆட்சியில அதிகாரம் வந்து பங்கு வந்து கேட்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொனியில பேசியிருக்கிறாரு. ஆனா தொடர்ச்சியா எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து அபிஷியல் பர்சன் கிடையாது, அதனால அவருடைய கருத்துக்கு நாங்கள் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை சட்டை செய்யறாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்களும் இது வரைக்கும் அது தொடர்பாக எந்த விதமான கருத்தையும் வெளியில சொல்லலை அதிகாரப்பூர்வமா அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் அஃபீஷியல் பர்சன் அல்ல என்று சொல்வதை நான் வியப்பாக பார்க்கிறேன். காங்கிரஸினுடைய ஆல் இண்டியா காங்கிரஸினுடைய டேட்டா சென்டர் அதனுடைய இன்சார்ஜ் அவர், தரவுகள் பகுப்பாய்வு பொறுப்பாளர், அந்த பொறுப்பில் இருக்கார் அவர். திரு ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமான நண்பர். அவருடைய செயல்பாட்டுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஏஐசிசி ஏதாவது சொல்லியிருக்கா? ஏஐசிசிலேருந்து ஏதாவது ப்ரெஸ் நோட் வந்திருக்கா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் செல்வ பெருந்தகை சொல்கிறதையெல்லாம் ஒரு சீரியஸாகவே எடுத்துக்காதீங்க. அவர் சொல்கிறதும் ஒன்று தான், ஆர்எஸ் பாரதி சொல்கிறதும் ஒன்று தான். அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஆகவே பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ராகுல் காந்தியினுடைய அனுமதியுடன் தான், அனுமதினா என்ன, ராகுல் காந்தி அவரை என்கரேஜ் பண்ணுறார், அவருடைய செயல்பாட்டை ஊக்குவிக்கிறார், அது ஒரு டோர் திறந்தே வைக்கலாம் என்று திரு ராகுல் காந்தி நினைக்கிறார் என்பதுதான் பொதுவான பார்வை. இல்லை என்றால் ராகுல் காந்தி ஏன் விஜயுடன் நேரடியாக தொலைபேசியில் பேச வேண்டும்? திரு பிரவீன் சக்கரவர்த்தி மட்டுமல்ல, திரு மாணிக்கம் தாக்கூர் உட்பட சில முக்கியமான பிரமுகர்கள் தவெகவுடன் கூட்டணி குறித்து பரிசீலிக்கலாம் என்ற கருத்தைத்தான் முன்வைக்கிறார்கள். அதன் எதிரொலிதான் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி ஆட்சி பற்றி பேசி சதி நடக்கிறது என்று கூறியவுடன் ஆட்சியில் பங்கு கேட்பதற்கு என்ன சதி, அது என்ன சதி, கேட்பதற்கு உரிமை கிடையாதா என்று மாணிக்கம் தாக்கூர் முதலமைச்சருக்கே நேரடியாக பதில் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகும் திமுக பயந்து கொண்டுதான் இருக்கிறது. மாணிக்கம் தாக்கூர் எப்படி இப்படி பேசலாம் என்று யாராவது திமுகவிலிருந்து அறிக்கை வெளியிட்டார்களா? ஏன் டிஆர் பாலு அறிக்கை வெளியிட வேண்டியது தானே? மாணிக்கம் தாக்கூர் உடனே பதில் கொடுப்பார் டிஆர் பாலுக்கு, என் கருத்தை நான் சொல்வேன், நீங்கள் யார் தடுப்பதற்கு என்று மாணிக்கம் தாக்கூர் சொல்லக்கூடியவர். அதனால்தான் திமுக வாயை மூடிக்கொண்டு இருக்கிறது.
தொடர்ச்சியா இப்போ மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. தாவேக்காவோடு காங்கிரஸ் வந்து கூட்டணிக்கு போகுது அப்படின்னா அதற்கான சில சிக்கல்களை இவங்க முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவரோட எக்ஸ் தளத்துல வந்து அவருக்கு ஆதரவாக பதிவு போட்டாங்க, திரைப்படம் வெளியிடணும் வெளிவரணும் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ அதுக்கு வந்து நன்றி தெரிவிக்கல தாவேக்காலேருந்து. அதே மாதிரி இப்போ மாணிக்கம் தாக்கூர் உட்பட 8 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு வந்து தாவேக்காலேருந்து எந்த விதமான கண்டன அறிக்கை கூட வெளிவரல. அதனால அவர்கள் பிஜேபியினுடைய மறைமுக ஆதரவாளர்களாக தான் வந்து தவெக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்களே, அதை எப்படி?
தவெக பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுடன் செயல்படுகிறது என்பது அபத்தமான குற்றச்சாட்டு. பாஜக ஆதரவோடு செயல்பட்டால் அவருக்கு ஜனநாயகன் படத்தில் பிரச்சனை இல்லாமல் வெளியே வர முடியாதா? சென்சார் போர்டில் அவங்க பேசி அதை ரிலீஸ் பண்ண முடியாதா? பாஜக ஆதரவாகவும் இல்லை, எதிராகவும் இல்லை, அதுதான் உண்மை. அவர்கள் சென்சார் கொடுக்குற கட்டை அப்ஜெக்ட் பண்ணுற சீன்ஸை கட் பண்ணிவிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருந்தால் எப்பயோ பண்ணியிருக்கலாம். அதில் யாரோ அவரை தவறாக வழிநடத்தி கோர்ட்டுக்கு போக வைத்து விட்டார்கள் என்று சில சினிமா நண்பர்கள் கூறுகிறார்கள். அது தனி. பாரதிய ஜனதா தூண்டுதலின்படி விஜய் இயங்குகிறார் என்பது அபத்தமான குற்றச்சாட்டு. விஜய் அரசியல் ரீதியாக ஆக்டிவாக இயங்கவில்லை என்கிற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அரசியல் ரீதியான புரிதலோடு அவர் இயங்குவதாக இருந்தால் காங்கிரசுக்கு உடனடியாக அவர் ஆதரவு குரல் கொடுத்திருப்பார். அவர் அரசியல் ரீதியாக கூர்மையாக செயல்பட வேண்டும். இப்போது செயல்படுகிறாரா என்றால் இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வை. அதே சமயம் தவெக என்ன நினைக்கும் என்றால், காங்கிரஸ் நம்மை காட்டி திமுகவிடம் மிரட்டல் வேலை தான் பார்க்கிறதோ, நம்மிடம் வருகிற உறுதியான எண்ணத்தில் இல்லையோ என்று தவெக நினைத்தால் அதிலும் தவறில்லை. ஏனென்றால் காங்கிரஸ் அப்படி செய்யக்கூடிய கட்சி தான். காங்கிரஸ் தான் தாவேக்காவுடன் போவது பற்றி இறுதி முடிவு எடுக்க வேண்டும். தாவேக்காவும் குறிப்பிட்ட காலம் வரை தான் அதற்கு காத்திருக்கும் என்று கூறுகிறார்கள். இது பற்றி நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இப்போ தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி, எம்பி உள்ளிட்ட இந்த மாதிரியான முகமறிந்த நபர்கள் எல்லாமே திமுகவினரை தொடர்ச்சியாக சீண்டும் பட்சத்தில், திமுக காங்கிரஸ் கூட்டணியோடு தான் 2026 தேர்தலை எதிர்கொள்ளும் பட்சத்தில் அது எப்படி அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குமா? கீழே உள்ள
நிச்சயமாக அந்த சந்தேகத்தை நான் ஏற்கனவே வெளிப்படுத்தி இருக்கிறேன். குறிப்பாக திரு மாணிக்கம் தாக்கூர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதே போல் மதுரையிலே சலசலப்பு உருவாகி இருக்கிறது. இப்படி வெவ்வேறு பகுதிகளில் யார் யாரெல்லாம் இந்த கூட்டணிக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்று திமுகவுக்கும் தெரியும். ராஜேஷ்குமார் தான் பேசினார், ஆட்சியில் பங்கு பற்றியும் பேசினார், காங்கிரஸ் இல்லாமல் திமுக ஆட்சி அமைக்க முடியாது என்றும் பேசினார். இப்படி பேசியவர்களையெல்லாம் பழி தீர்க்க வேண்டும் என்று திமுக நினைக்கும். அதே போல திமுக தங்களுடைய கோரிக்கையை ஏற்கவில்லை என்று நினைத்து காங்கிரஸ்காரர்களும் சரியாக வேலை பார்ப்பார்களா என்பது சந்தேகமாக இருக்கும். ஆகவே இந்த தேர்தலில் அந்த மாதிரியான உள்ளடி வேலைகளையும் நாம் எதிர்பார்க்கலாம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
திமுகவினுடைய இதர கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா குறிப்பா தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன் வச்சது விசிகா தான். விசிகா தோழர்களே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அது நீண்ட நாள் கோரிக்கை, இப்ப உள்ளதுக்காக நாங்க சொல்லலை, இந்த தேர்தலில் அது
விசிகவினர் மாற்றி மாற்றி பேசுவாங்க சார். விசிகா வந்து தெளிவாக உறுதியாக நின்ன காலம் போயிடுச்சு. இப்போ என்னென்னா, அதிருப்தியில் இருக்கிறப்போ ஒரு சவுண்டு விடுவாங்க, அப்புறம் அறிவாலயத்தில் போய் அதை ஏதோ பேசி சரி பண்ணிக்குவாங்க. ஆகவே விசிகாவுடைய பேச்சை சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதுதான் என்னுடைய பார்வை. விசிகா இன்றைக்கு தன்னுடைய வலிமை அதை உணர்ந்து அதற்குரிய இடங்களை பெறக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்றால் இல்லை. ஏனென்று சொன்னால் விசிகாவுக்கும் உள்ளுக்குள்ள பயம் இருக்குது. திமுக தன்னுடைய கட்சியிலும் சில ஆட்களை வைத்திருக்கிறது. அந்த ஆட்கள் மூலம் ஏதாவது பிரச்சனை செய்யுமோ, உட்கட்சியில் பிரச்சனையை தோற்றுவிக்குமோ என்ற கவலையும் விசிகா தலைமைக்கு இருப்பதாக பத்திரிகையாளர்கள் சிலர் நினைக்கிறார்கள்.
கிட்டத்தட்ட 9 தேர்தல்களை வந்து இந்த கூட்டணி வந்து திமுக தலைமையிலான கூட்டணி வந்து ஒன்றா சந்திச்சு வெற்றிகளை பெற்றிருக்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த முறை அதே கூட்டணி அப்படியே தொடர்ந்தால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்க எல்லா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற இதர அமைப்புகள் எல்லாமே தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒன்று ரெண்டு இடங்களாவது கூடுதலாக வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதனால் மு.க. ஸ்டாலின் புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸில் இருக்கக்கூடிய பலர் பாடவில்லை, செல்வ பெருந்தகை பாடிக்கொண்டிருக்கிறார். மீதி கூட்டணி கட்சிகள் எல்லாம் அறிவாலயத்தில் ஓங்கி ஜால்ரா அடிக்கிற கட்சிகளாக கடந்த சில ஆண்டுகளாகவே செயல்பட்டு வருவதால் இதில் எனக்கு ஒன்றும் வியப்பில்லை. அதாவது அதிமுக பக்கம் போகலாம் என்று சில கட்சிகள் உள்ளுக்குள் விரும்பின. பாரதிய ஜனதா அணிச்சேர்க்கை நடந்த பிறகு பாரதிய ஜனதா எதிர்ப்பு நிலை நீண்ட காலமாக அவர்கள் மேற்கொண்டு வருவதால் அவர்களால் அந்த பக்கம் போக முடியவில்லை. இல்லாவிட்டால் அங்கு போயிருப்பார்கள். அப்படி போகாத காரணத்தால் அறிவாலயத்தில் தங்கள் கட்சியை அடகு வைத்துவிட்டு ஓங்கி ஜால்ராவை அடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படி செய்கிற அந்த பணியில் எனக்கு வியப்பு எதுவும் ஏற்படவில்லை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.